முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் வீடாக பார்க்கப்படுவது மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன் கோயில். இதே திருப்பரங்குன்றம் மலையில் இன்னொரு புறம் சிக்கந்தர் தர்கா எனும் இஸ்லாமியர் சமாதி உள்ளது. மத நல்லிணக்கத்துக்கு உதாரணமாக திகழ்ந்த இந்த திருப்பரங்குன்றம் மலை தற்போது நூற்று நாற்பத்தி நான்கு தடைக்கும் காரணமாக மாறியுள்ளது. சிக்கந்தர் தர்காவில் கடந்த ஜனவரி பதினெட்டு ஆம் தேதி ஆடு கோழிகளை பலியிடும் கந்தூரி நிகழ்வு நடைபெறப்போவதாக இஸ்லாமியர்கள் அறிவித்தனர். திருப்பரங்குன்றம் மலை மீது ஆடு கோழிகளை பலியிட அனுமதியில்லை என மதுரை மாவட்ட காவல்துறையினர் அனுமதி மறுத்தனர். ஆடு கோழிகளை பலியிடக்கூடாது என இந்து அமைப்பினரும் போர்க்கொடி தூக்கினர். ஆனால் இஸ்லாமிய அமைப்புகள் இந்த கந்தூரி நிகழ்வு எப்போதும் நடப்பதுதான் என வாதம் செய்து வந்தனர். இதனால் அங்கு பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இந்நிலையில் திருப்பரங்குன்றம் மலையை காக்க இந்து முன்னணியினர் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்து இருந்தனர். அதற்கான நோட்டீஸ் சுவரொட்டிகளும் மதுரையில் பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டது. ஆனால் போராட்டம் நடத்த காவல்துறையினர் அனுமதி மறுத்து இருந்தனர். தடையை மீறி இந்து அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இதனை அடுத்து மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா மதுரை மாவட்டம் முழுவதும் இன்றும் நாளையும் நாளை இரவு வரை நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளார்.